படம் எப்படிண்ணா இருக்கு?
பயங்கரமா இருக்கு, வேற லெவலு.
படம் எப்படி இருக்கு? சார் படம் எப்படி இருக்கு?
சீன் தான், சென்டிமெண்ட் சீன்.
சார் படம் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு ப்ரோ.
தலை வேற
நல்லா இருக்கு பாஸ்.
படம் எப்படி இருக்குண்ணா?
படம் எப்படி இருக்கு?
தார்மார் தார்மார் சூப்பர் படம், சூப்பர்
சூப்பர் சூப்பர் படம் சூப்பரா இருக்கு. படம் எப்படின்னா இருக்கு?
படம் சூப்பராக இருக்குங்க.
ஸ்க்ரீன் பிளே எப்படி சார் இருக்கு?
ஸ்க்ரீன் பிளே நல்லா இருக்கு. நீங்கள் வீரத்தில் என்ன எதிர்பார்த்தீங்க, வேதாளத்தில் என்ன பார்த்தீங்க, அதே தான் விஸ்வாசத்தில் எதிர்பார்க்க போகிறீங்க. இன்னும் பெருசாக வந்துட்டு எந்த மாற்றமும் இல்லைன்னு சொல்ல முடியாது. அங்கங்கே தேவையான ஒரு அங்கே ஒரு பவர்ஃபுல் பஞ்ச் டயலாக், ஒரு சீன், ஒரு மாஸ் சீன், ஒரு அஞ்சு சீன், பேக் சைடில் ஒரு அஞ்சு சீனு, பேக்ரவுண்ட் சாங்ஸு, மியூசிக்கு எல்லாமே பக்கா அதே மாதிரி தான்.
Thank you thank you sir. படம் எப்படி இருந்தது சார்? மூவி எப்படி சார் இருந்தது?
பரவாயில்ல, சூப்பராக இருக்கு.
சார் மூவி எப்படி இருந்தது? படம் சூப்பராக இருந்துச்சு. சார் மூவி எப்படி இருந்தது? Top level. Sir movie எப்படி இருந்தது?
நல்லா இருக்கு.
சார் மூவி ஸ்க்ரீன் பிளே எப்படி சார்?
நல்லா இருக்குப்பா, நல்லா நல்லா இருக்குப்பா.
சார் மூவி எப்படி இருந்தது?
படம்
சார் மூவி எப்படி இருந்தது சார்?
செம்மையா இருக்குண்ணா.
ஸ்க்ரீன் பிளே எப்படி சார் இருந்தது?
ஸ்க்ரீன் பிளே எல்லாமே தரமா இருக்கு. செகண்ட் ஹாஃப்ல ஒரு கிளைமேக்ஸ் இருக்குது, அது வேற லெவல்ல இருக்கு. அந்த கிளைமேக்ஸ்க்காகவே எல்லாருமே படம் பார்க்கணும்.
Thank you thank you sir. Movie எப்படி இருந்தது சார்?
ஆ சூப்பராக இருக்குண்ணா படம்.
எப்படி சார்?
ஸ்க்ரீன் பிளே எல்லாமே நல்லா இருக்கு. ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம்.
தலையோட என்ட்ரி எப்படி சார்?
எல்லாமே மாசாக இருக்குது.
சூப்பர்.
சார் மூவி எப்படி இருந்தது?
செம மாசத்துல siva சாருக்கு ஸ்க்ரீன் பிளே பயங்கரமா எடுத்திருக்காப்புல, சான்ஸே இல்லை.
தலையோட
செம சால செம மாசத்துல.
siva சாருக்கு ரசிகர்கள் சார்பாக கோடான கோடி நன்றி. அவர் பாதம் தொட்டு வணங்கிக்கிறோம். இப்படி ஒரு சூப்பர் ஹிட் மூவி கொடுத்ததுக்கு தலைக்கு. இந்த வருஷம் நமக்கு தலை
மூவி எப்படி சார் இருந்தது உங்களுக்கு? ஒரு ட்ரீட்டா இருந்ததா எப்படி இருந்தது?
Double treat sir.
Double treat.
Family extraordinary sentiment. தலையோட இன்னொரு பரிணாமம் தான் இந்த படம்.
Okay sir, thank you sir. தலையோட மூவி எப்படி சார் இருந்தது? மூவி மூவி எப்படி இருந்தது?
நல்லா நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கு. செம படம்.
தலையோட
பேக்கு தலை என்ட்ரிலாம் நீங்க உள்ள உள்ளவே வாழுங்க.
மாசுதான் தலைதான்.
கலக்கல் சினிமா சார், மூவி எப்படி சார் இருந்தது? சூப்பர்ண்ணா, சூப்பர். வேற லெவல், வேற லெவல். பயங்கர மாசா இருக்கு தல படம்.
அச்சு பிரிச்சுக்கிறான் தல படத்தை, போய் பார்த்தல.
நான் தலைவர் குடும்பத்தோட போய் பாருங்க, எங்கேயா போங்க. வேற லெவல் பீச்சம், வேற லெவல் பீச்சம், செம்ம. அப்படியே எங்க அப்பா
தலை பிக்சர் இருக்கிறாரு, அரசியல் வேணான்னுங்கிறாரு, ரசிகர்களை பார்த்து சொல்லிக்கிறாரு. உண்மையாவே எங்களுக்கு அரசியல் வேணாம் தலை, நீங்க பார்த்தா போதும், அரசியல் பண்ணாதீங்கன்னு எங்களை வேணாம்.
சூப்பர் சார். பண்ண வேணான்ட்டாரு.
Pictures down down.
அவரோட என்ட்ரி, தலையோட என்ட்ரி எப்படி இருந்தது?
ரொம்ப நல்லா இருந்துச்சு.
பிஜிஎம்
பிஜிஎம்மும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஓவரால் இது இமோஷனல் மசாலா மூவியாக இருந்துச்சு.
Have you enjoyed the movie?
Yeah, it was wonderful.
Thank you.